இந்த பாவியா ஏலக்கண்ணி பாவியா, இந்த பாவியா, இந்த பாவியா ஏலக்கண்ணி என்னை பார்த்து வழி மறைத்தாள் என் சங்கரா.
ஆதித்து பால் எடு.
அரகரா மகாதேவா, காலகண்டா திருடத்திரா தேவாதி தேவா மூவாதி மூவா, நான் பங்காளை ஜெயிப்பதற்கு ஈசனை கோரி தவம் செய்ய போகிற போது பார்த்தால் இந்த பாவியால் ஏழைக்கண்ணி ஏகப்பட்டவள் என்னை பார்த்து வழிமறித்து விட்டாலே என் சங்கரா.
எல்லா பாவியால் கண்ணி சிவனே, எல்லா பாட்டு வழி மறித்தால் சங்கரா.
சங்கரா, இந்த பொல்லாத வரம் வாங்க பொல்லாத
வர வாங்க
இந்த பொல்லாத
வர வாங்க
இந்த பொல்லாத வரம் வாங்க பொல்லாத கையிலாயா சங்கரா.
எழுந்து மேல போ. இந்தா துணி எழுந்து மேல போடுறா. இது அவனுக்குடா, அவனுக்கு எழுந்து மேல போடுறா. எழுந்து மேல போடு. சாமி வருத்துடா, சாமி வருத்தாங்க போடு. அவனுக்கு பத்து துண்டு வாய் வாடா.
அரகரா மகாதேவா, ஈஸ்வரன் கோரி தவத்துக்கு போகும்போது பார்த்தால் நான் பொல்லாத வரம் வாங்குவதற்கு நான் போகும்போது கைலாயம் பார்த்தால் ஏழை கன்னியானவள் என்னை ஏழு கோடி கிழித்து விட்டாலே போய்விட்டாலே சங்கரா.
பொல்லாத வர வாங்க சிவனே, நான் போல கைலாயம்
ஏழையை அடித்தேனோ ஏழையே, நான் ஏழையே
அடித்தேனோ அடித்தேனோ
ஏழையை அடித்தேனோ, நான் எல்லா கை பேத்தேனோ என் சங்கரா.
அடித்தேனோ சிவனே, நான் என்ன காத்தேனோ சங்கரா.
அரகரா மகாதேவா, வெள்ளிகிரி நாதா காசி விஸ்வநாதா, நான் ஏழையை அடித்தேனோ இல்லை எல்லா கல் பேத்தேனோ நான் என்று தெரியவில்லையே. அந்த பாவையால் ஏழை கண்ணி என்னை பார்த்து வழிமறித்து போய்விட்டாலே என் சங்கரா.
பாவையால் கண்ணி சிவனே, எல்லாம் பார்த்து வழி மறித்தால் சங்கரா.
சங்கரா.
நான் கூலியை குறைத்தேனோ கூலியே, நான் கூலியே
குறைத்தேனோ குறைத்தேனோ
கூலியை குறைத்தேனோ, நான் குறைப்படி செய்தேனோ என் சங்கரா
நான் கூலிய குறைத்தேனோ சிவனே,
சங்கரா.
நான் குறப்படி இழந்தேனோ என் சம்பவம்.
அரகரா மகாதேவா, வெள்ளிகிரிநாதா, காசி விஸ்வநாதா, நான் யாருக்கு கூலியை குறைத்தேனோ, இதை யாருக்கு குறைப்படி செய்தேனோ, என்ன அந்த பாவமோ என்ன தொடர்ந்து விட்டதே என் சங்கரா.
கூலிய குறைத்தேனோ சிவனே, நான் குறப்படி இழந்தேனோ என் சம்பவம்.
நான் பங்காளியை நான் ஜெயிக்க பங்காளியே பங்காளியே
ராஜலிங்க ராஜலிங்க
பங்காளியே நான் ஜெயிக்க பாசு பாதம் வாங்க போறேன் சங்கரா, சிவ சங்கரா.
பங்காளியே நான் ஜெயிக்க பசு பாதம் வாங்க போறேன் சங்கரா சிவ சங்கரா.
அரகரா மகாதேவா, வெள்ளிகிரிநாதா, காசி விஸ்வநாதா, நான் காசி விஸ்வநாதா, கைலாச வாசா, பங்காளிகள் என்று சொல்லக்கூடிய தாயாதிகள் என்று சொல்லக்கூடிய நூறு பேரை ஜெயிப்பதற்கு ஈசனை கோரி தவம் செய்கிற போது பார்த்தால் அந்த பாதியால் ஏழை கண்ணு என்னை ஏழு கோடி கிழித்து விட்டாலே போய்விட்டாலே சங்கரா.
பாவையா கண்ணி சிவனே, நல்ல பத்து பலி பறித்தாய் சங்கரா.
பங்காளிகள் நூறு பேரை பங்காளிகள் இந்த பங்காளிகள் பங்காளிகள் நூறு பேரை பார்த்து பாதம் வாங்க போறேன் அம்மானி என் சங்கரா. ஓ பார்த்தால் பாவி என்று சொல்லக்கூடிய ஏழை கண்டு ஏழப்பட்டவள் என்னை ஏழு கோடி கோயில் ஏழு கோடி கிழித்து விட்டு போய்விட்டால் நானே பார்த்தால் சத்தியம் தவறாத சத்திர குலம், கோடி தாண்டாத குருகுலம், இப்பேற்பட்ட குலத்தில் பிறந்து விட்டு என்னால் இந்த கோட்டை தாண்ட முடியவில்லை சங்கரா. ஆனா இப்படி அழுந்து கொண்டுதான் ஆகாது. இந்த வனத்தில் இருக்கக்கூடிய காளி கோயில் பார்த்தால் அது தெரியுது. அந்த காளியை தியானித்தால் ஏதோ ஒரு ஆலோசனை கிடைக்கும். ஓ மகளா, அம்மன் காளி காதேவி உந்தன் பாதமே கதி. அம்மன் காளிகாதேவி உந்தன் பாதமே அம்மன் காளிகாதேவி உந்தன் பாதமே ஆதாரி மாய சகோதரி ஆதாரி மாய சகோதரி தும்பர்கள் போற்றுகின்ற உண்ணாமலை அம்மன் தாயே.
அப்பா சிறுவனே, இந்த ஆரணிமான காரகத்துல என்னை வேண்டி நீ செய்த சங்கரி திருவருள் செல்வி கவுனன் கையை கடைக்கண்ணால் பாரும் வளர்வர யோக அருள்மலை பொழியும் அம்பிகா பைரவி என்று சொல்லி என்னை தியானத்தை காணும் என்ன?
ஈ ஆ ஆ ஆமா ஆ
நீ யார் நீ?
அப்படியா?
ஆமா.
நான் யார் என்று கேட்கிறேன் பாட்டி.
ஆ ஆ
இந்த சத்திர சூழ நிலமீருக்கும் என் பாட்டி அழைக்கலோ பாட்டி. பாண்டியராஜே பெற்றேன் இந்த பாண்டு மகாராஜன் பெற்ற பஞ்சவர்கள் ஐவார் நாங்கள். கேளு பாட்டி,
ஆ
நாங்களும் பார்த்தால் பாண்டு மகாராஜனுக்கும் அன்னை என்று சொல்லக்கூடிய குந்தமா தேவிக்கும் பிறந்தவர்கள் ஐவர் ராஜாக்கள்.
ஆ ஆ ஆ ஆ
ஐவராக ஐவர் ராஜாக்களே நடுவில் பிறந்தவன் என்று சொல்லக்கூடிய நான் தான் அர்ஜுன மகாராஜன்.
ஆ ஆ அர்ஜுனா, அர்ஜுனா பேரா, உனக்கு என்ன கஷ்டம்?
ஆமா. ஆ அப்படியா?
யாரால என்ன நேர்ந்தது?
அப்படியா?
ஆ
ஓ முருகனா, இந்த நந்தி மாலை பூண்ட எங்களே நலமுடனே வரவழைத்தி கட்டி வரவழைத்தி விக்கிரகங்கள் போட சொல்லி பார்த்தால் ஒரு நேரத்திலே கௌரவர் என்று சொல்லக்கூடிய தாயாதிகள் நூறு பேர்கள் அஸ்லாபுரத்துக்கு விருந்துக்கென்று வரவழைத்து வெளியே சொல்லி பகடையாடி நாடு நகர பட்டு பண்டான ரொக்கரசனம் அனைத்தையும் பறித்துக் கொண்டான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
காடின வனவாசம் ஓட்டி வைத்தான்.
ஆ
காடின வியாசம் ஓட்டி வைத்த பிறகு தாத்தா என்று சொல்லக்கூடிய வியாச பகவானை ஞானித்தோம்.
ஆ ஆ
ஐவரில் ஒருவர் யாராவது சென்று ஈசனை கோரி தவம் செய்து வந்தால் நாட்டை பெறலாம் அப்படின்னு சொல்லும் போது பார்த்தால் ஏழாவது வருடத்தில் நான் வரும்போது பார்த்தால் ஏழை கன்னியவன்கள் ஏழு கோடி கிழித்து விட்டு போய்விட்டார்.
ஆ ஆ பெறலாம். ஆ ஆ ஆ ஆ கோடு தாண்டாத குருகுலம், சத்யதா சந்திரகுலம், வலுதில்லாத பாண்டி சக்கரவர்த்தி பிள்ளைகள் கோடு போட்டா தாண்ட முடியாது.
என்ன செய்வதற்கு தெரியவில்லை. ஆமா, சந்திரகுலம். ஆமா, தாண்ட முடியாது.
ஆனால் ஒரு வார்த்தை சொல்றேன், தோஷம் கிடையாது.
அதனால என்ன தோஷம் கிடையாது.
ஏழைக்கண்ணி உனக்கு முன்பதாகவே மூணு யுகமாக தவம் செய்தவன் ஏழாயிரம் ஏழாயிரம் கோடி வருஷம்.
ஆ ஆ ஏலக்கண்ணி.
ஆனால் கண்ணுக்கேற்ற கணவன், மனதுக்கேற்ற மணவாளன், தோளுக்கேற்ற துணைவன், என்னைக்கு எனக்கு பத்து அழகு, என்னை விட ஒரு அழகமா இருக்க அதிகமாக இருக்கணும் என்று சொல்லி சிவபெருமானிடத்தை தவம் செய்து வரவாங்கிறவன்.
ஆ ஆ ஆ துணைவன். ஆ ஆ அப்படியா?
ஆனால் துவாபர யுகத்துல பாண்டு சக்கரவர்த்தி பிள்ளைகள் நடுவன் என்று சொல்லப்பட்ட அர்ஜுன மகாராஜன் இந்த வழியாக வருவான்.
ஆ ம் ஆ ஆ ம் ம்
சிவப்பு என்னை கோரி அப்போது அவதார் கணவன் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி சிவபெருமான் கொடுத்த வரம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாம்.
அதனால உன்னை பார்த்த உடனே நம்பி விட்டான். அதனால சத்யந்தாவரா சந்திரகுலம் கோடுதாண்டாத குருகுலத்தில் பிறந்தவர் என்று சொல்லி கோடுபட்டு இருக்கிறார். ஒரு வார்த்தை சொல்றேன், என்னுடைய உருவத்தை உனக்கு தருகிறேன், உன்னுடைய உருவத்தை எனக்கு தந்தால் கோடு தாண்டி சென்றால் அது தோசை கிடையாது.
என்ன வார்த்தை? ஆ ஆ ஆ ஆ ஓ, உங்களுடைய உறவு எனக்கு, என்ன கூடிய உனக்கு.
ஆமா, ஆ நீ கோடு தாண்டி சென்றால் தோசை கிடையாது.
இப்படி கோட்டை விட்டு வெளியேறினா தோஷம் கிடையாதா?
உன் உருவத்தோடு நான் நிற்கிறேன்.
சரிங்க பாட்டி.
ஆ ஆ ஒரு யுகாந்திர காலம் யுகம் சென்றால் என்னுடைய உருவம் எனக்கு வந்துடும், உன்னுடைய உருவம் உனக்கு தருகிறேன்.
இருந்தாலும் எத்தனை நாளைக்கு உங்களுடைய உருவம்? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படியே ஆகட்டும் பாட்டி.
எட்டோடு சென்று கைலமலை சென்று தவ செய்து வருவாய்.
ஓ மகளா சம்போலிங்க மகுடானை தேடி வாரா மகுடானை தேடி.
வெற்றி விடட்டும். தம்பி வா.